உடனே சும்மா இருக்க இதேதான் பண்ணுவான். அலும்பு அலும்பு. படு. டேய், நான் யாராவது அரவிந்தா காண்டு, இங்க பாரு காண்டு, இங்க பாரு காண்டு, இது பண்ற வேலையை பாரு, பாரு என்ன பண்ணுதுன்னு. மலர் மலர் மெண்டல். ஆமாடா, நான் மெண்டல்ரா, நீ ஒரு மெண்டல்ரா. அனிதா வெல்கமா, அனிதா வெல்கமா. ஓ வானா வா, சீக்கிரம் வந்து மேல பேச பார்க்கலாம். பாரு. ஏன்டா இது பூனை இப்படி பண்ற? அந்த காண்டு என்னை கழுவி ஊத்துவானே. ஏய் இறமா பிடிச்சி போனிய போனீங்கன்னா வளர்க்கறதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
இந்தா விக்கி வந்துருச்சு, வந்துட்டான். வந்து அப்படியே ஒண்ணும் பேச மாட்டான், அப்படியே திரும்பி போயிருவான். வந்துட்டேன் நான் போயிட்டேன்னுவான். வணக்கம்டா பேரா, எப்படி இருக்க பேரா? வியாபாரமே ஆக மாட்டேங்குதுடா பேரா. நீ வந்தா இந்த காய்கறிலாம் விக்குமான்னு பாப்போம்.
ஓட்ட தக்காளியா?
ஆ?
ஓட்ட தக்காளியா இருந்தா எப்படி வியாபாரம் ஆகும்?
என்னது என்னது
ஓட்ட தக்காளியா இருந்தா எப்படி வியாபாரம் போகும்?
அப்படின்னா? டேய், ஓட்டு தக்காளிலாம் பொறிக்கிட்டு நல்ல தக்காளியே எடுக்கணும்டா எடுபட்ட பையில. மலர் மலரு இன்னைக்கு என்ன சொல்றான்? என்னடா சொல்ற? ஓ அப்படியா? நீயா வரலன்னாண்டா வச்சிருக்க மிஸ் யூன்னு. கமாண்ட போட்டு சொல்றா. மேல போறவனுக்கு வேலை கொடுக்கணும்லடா எருமை. கமாண்ட போட்டு தொலை. ஐயோ, இந்த பூனையை எடுத்து போ வளர்த்துறியாடா?
பூனைலாம் வேணாயா.
முடியல.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கொடுத்துட்டா கடையில வித்துடுவேன்னு.
எருமை. என்னது கடையில இருக்கியா?
ஆ.
யார்கிட்ட விட்டுறதுடா? அந்த காண்ட வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன் பேசாம.
கடையில கடையில குடுத்தா கறி ஆக்கி போட்டு போறாங்க வெட்டி.
நீயா?
நான் இல்ல, கடையில குடுத்தா வெட்டி போட்டுருவாங்க.
ஏய், இப்ப என்னடா? இது பாவம் குழந்தடா டேய்.
வெட்டி கோழிக்கறி கூட மிக்ஸ் பண்றாங்க. சிக்கன் கூட.
டேய், அவன் கமெண்ட் போட்டிருக்கான், கமெண்ட் போட்டிருக்கான் படி காண்டு. என்ன போட்டிருக்கான்?
நெட்டு காலி, நான் அப்புறம் வரேன் கொஞ்சம் நெட்டு போட்டு நெட்டு காலி, இதோ அப்போ நெட்டு போட்டுட்டு வரேன்.
என்னது? அது எப்படிடா நீ லைவ் மேல ஏறினா உனக்கு நெட்டு காலி ஆகுது? ஆனா என்னைய வந்து கழுவி ஊத்துறீங்க, ரொம்ப நல்லவரா.
நெட்டு போட்டு விடுவேன். அப்படியே அப்படியே நெட்டு போட்டு விடுங்க. நம்பர் சொல்றேன்.
நான் நெட்டு இது போட்டு விடுறேன். சூரிய பகவானே, இவனுக்கு கொஞ்சோன்னு விக்கி என்ற மூன்று எழுத்தாடா வி இக்கி மூன்று எழுத்து உள்ள பேராட்டிக்கு நெட்டு போட்டு விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தோ இன்னும் 10 நிமிஷத்துல உனக்கு நெட்டு ஓகேடா.
ம்.
இரு, ரொம்ப சிரமப்படாத, நானே இரவா படிக்கிறேன். அவன் கமாண்ட் படிச்சனா ஓடிடுறான்டா நெட் இல்ல அது இல்லன்ட்டு.
அட லூசு, இன்னைக்கு நான் ஒரு லைவ்ல இருந்தேன். அங்க நீ வந்தான். ஏ பொய் சொல்லாத, கொன்று உன்னை கொன்னுருவேன். நீ கிரீன் ஷாட் வச்சிருக்கியா? நான் அப்பதான் நம்புவான் அவனை. நீ எங்க எடுத்து வச்சிருக்கியா? நீ பொய் சொல்லாத, எந்த லைஃப்னு சொல்லு. இப்ப பாரு அவனுக்கு என்ன அடின்னு மட்டும் பாரு. என்ன இது? அப்ப நீ கேட்க வேண்டியதானே? உன் வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்தா 1 கிலோ? இல்ல இந்த பூனையை அது வாய்க்குள்ள வச்சிருந்தியா? ஏண்டா கமாண்டு வரல, ஒன்றும் வரல, லைவ் மட்டும் போகலன்னு மக்கனையே கேட்பான். இரு, நான் மேல வந்து சொல்றேன். Welcome பண்ணு. அது தொங்கிட்டோம். ஆமா, அப்படியே கேமரா காமிச்சா மட்டும் வாயை தொற.
ம்.
ஏ
என் வாய்ஸ் கேக்குதா?
நான் கேக்குது, நல்லா ஊருக்கே கேக்குது.
நான் இன்னைக்கு ஒரு லைவ்ல இருந்தேன். பிரியா பிரியான்னு ஒரு லைவ்.
ஆ.
அங்க அந்த நியாஸ் மண்டையன் வந்தான். என்னடா காண்டு டிபி சேஞ்ச் பண்ணிட்டேன், போட்டோ சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் சொன்னேன், நீ எங்கடா போன 2 நாளா? சும்மா தான்டா ஃபோன் ஒர்க்கு ஆகல, அதான் வர முடியல. ஹாப்பியா இருக்கியா? நான் வராம இருந்தா நீ சந்தோஷமா தானே இருந்திருப்ப. நான் சொன்னேன், அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் கேட்டேனே மலர்கிட்ட நீ வரலன்னு சொல்லி. அப்புறம்
ஏ நான் சொன்னேனே, அதனாலதான் நீ இல்லாதனால தானே காண்ட கூட மேல ஏத்தல அப்படின்னு தான் சொன்னேன்.
ம். ம்.
ஹாய் தீனா பிள்ளா, வாடா வா வா.
அப்புறம் அவன் சொன்னேன் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நீ அவன்கிட்ட கேட்டுறாத.
தீனா, நான் பார்த்தேன்னு சொல்லுவல நீ. சூப்பரு, பச்சை புள்ளையா இருக்கியேடா காண்டு. லைவ்ல வந்து பாடத்தை ஒப்பிச்சு. ஐயோ
அப்படின்னா நீ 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 கேட்டுக்க. அப்புறம் அவன் என்கிட்ட சண்டைக்கு வந்தா அப்புறம் நான் வர மாட்டேன்.
ஏண்டா லைவ்ல ஒப்பிச்சிட்டியா? அவன் பார்த்துட்டு தான் இருப்பான்.
இருக்கிறதே 3 பேர் தான் இருக்கிறாய்ங்க.
டேய் அவன் லைவ ஓட்டி விட்டு பாப்பான்டா எரும மாடு.
பாக்கட்டும், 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 பாக்கட்டும்.
காலையில எங்களுக்கு கால் பண்ணான், 2 நிமிஷம் தான் பேசினான். இருக்கட்டும், அவனுக்கு இருந்தாலும் வச்சுக்கிறேன். நம்ம நேர்லயே நீ சொல்லுவேன்னு சொல்லியிருக்கணும். நீ அவ்வளவு திறமைசாலி, நான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ஏன் நான் ஏன் சொல்ல அப்படி? அவன் இஷ்டம், அவன் ஃபோனு. அவன் எந்த லைஃப்க்கு வேணாலும் போலாம். அது என்ன உன் லைஃப்க்கு மட்டும் தான் வரணுமா?
ஏய் ஆமா, என் லைவுக்கு மட்டும்தான் வரணும். தீனா பிள்ளா பாரு, தீனா பிள்ளா கூட நேத்து போய் சொல்லிட்டு வந்தா வந்துட்டான். இவெல்லாம் எங்க ஊர்க்கார பையன்.
தீனாப்லா மேட்டூர் வரோம் நாங்க.
ரொம்ப நேரம் இருந்தானே. ஆனா அப்புறம் அவன் எப்படி கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன் ஃபோன் சரியாகலன்னா.
அதான் பொய்ய பாரு, பித்தலாட்டத்தை பத்திய எத்தனை கமாண்ட் போட்டான் சொல்ல.
இருந்தா ஒரு அரை மணி நேரம் இருந்தேன், பேசிக்கிட்டு இருந்தான்.
அப்ப அரை மணி நேரம் தான் எனக்கு என்னோட சேனலுக்கு அவனால வந்து போட முடியல. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், கச்சேரி வச்சுக்கிறேன்.
நானும் அன்னைக்கு ஹேமா பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அப்ப அவன் கேட்டான்ல எந்த லைவ்னு.
ஏய்.
அப்பதான் நாங்க சொன்னோம், நாங்க எப்படி இந்த லைவுக்கு போவோம்னு.
தீனாபிலா, நான் தூங்குறேன்டா, முகத்தெல்லாம் காட்டி பேச முடியாதுடா எருமை மாடு. நீ வேணா வந்து முகத்தை காட்டி பேசுறியா மேல? இந்த ரோட்ல தான் போகணுமா, ஆனா அப்படியே நடிப்பான். ஏன்டா இறங்கிட்ட எருமை மாடு? ஏடா தூணி பண்ணா அவன் இறங்கிட்டான். ஏ காண்டு காண்ட புடிச்சுவன் காண்டு. தீனா பிள்ளா பார்த்தோன்னு பயந்துட்டான். தீனா பிள்ளா மேல வாடா, மேல வந்து சத்த மேட்ரு சுத்தி காமிச்சு தொலையாண்டா. ஏன்டா இறங்குன? இவனுக்கு எப்பயுமே அந்த அவசர வெங்காயம் தான். எதுக்குடா இறங்குன? வந்தது நீயா கிட்ட இருந்து உனக்கு கிழிக்கும் உனக்கு நேற்று இருந்து காலு எப்படா வந்துச்சு? சரி எப்ப வந்துச்சு? ஹாய் அப்பா வாங்க, ராஜுலா அப்பா வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? கடையில தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதிய வணக்கம், வாழ்க்கை வளமுடன். மகளே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்பா, சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன் காலையில் சாப்பாடு. தீபாவளிக்கு நான் வருவேன். நீ கிளிப்படா, இப்படியே சொல்லிட்டே இருடா. லைக் டன் மகளே, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, நன்றிப்பா. அம்மா எப்படி இருக்காங்க? இன்று வேலைக்கு போகலையா? நான் 3 மாசம் ஆச்சப்பா வேலைக்கு போய். எனக்கு கால் பெரிய ப்ராப்ளம் ஆகுது அப்பா, மடக்க முடியல, நிக்குது. அதனால நானும் மடக்க மாட்டேன். என்னதான் பண்ணி தொலைய போய் பட்டறையில கொடுத்து பேசாம மடக்கிட்டு இல்லாமன்னு இருக்கேன். இந்த தீனாப்பா மேல வந்து இன்று வேலைக்கு போகலையா? சும்மா சொன்ன. டேய் துபாக்கூர், எனக்கு தெரியும் நீ மாட்டுற 2 பேர் இரு. ஹாய் அப்பா, என்ன அப்பா கடையில் இருப்பார் போல.
நான் மதிய தூக்கம். மலரக்கா எனக்கு பேனர் கொடுங்க, வந்தா கொட்டுருவேன். நீ தினைக்கும் அப்படியே வர, உனக்கு நான் பேனர் கொடுக்கறதுக்கு அன்னைக்கு 9 o'clock ஆனா லைவா கொடுக்குறேன். நீங்க லைவ் போடும்போது அங்க நெட் இஷ்யூ இருக்கா? அப்படியா? அங்க இங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
இது
நிறைய பேர் நெட் ப்ராப்ளம்ங்கிறாங்க, அதான் கேட்டேன். நெட் ப்ராப்ளம் வருதா நீங்க லைவ் போடும்போது?
நெட் பிளாக்கா? ஆ.
Net problem, net net net.
நல்ல ஒன்றும் இல்லை, ஒன்றும் நல்லா தான் வருது.
அப்ப எனக்கு ஏன் அப்படி வருது? நீங்க என்ன வீட்டுல மோடம் வாங்கி வச்சுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
தீனா பிள்ளா ராஜு அப்பா வணக்கம்.
வணக்கம் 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 தம்பி.
அவன் எங்க ஊரு?
யார் தீனா பிள்ளாவா?
ஆமா.
அதான் ஸ்பேனர் கேட்டிருக்காப்புல சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
என்னப்பா?
அதான் ஸ்பேனர் கேட்டிருக்காப்புல சப்போர்ட் பண்ணுறதுக்காக எனக்கு.
அவன் டெய்லி வரமாட்டான், வாரத்துல 3 நாளைக்கு தான் வரான்.
ஓஹோ, ஏன் நீ கடைக்கு போகலையா?
ஆமா, காலு மடக்கவே முடியலையே.
ஏன் கடைக்கு போகல?
கால் வந்து கால் ஸ்ட்ரெயின் பண்ண வலிக்குது.
கடைக்கு ஏன் போகலன்னு கேட்டால் என்ன பேசி நடக்குதுதான்.
கால் ஸ்ட்ரெயின் பண்ணா வலிக்குதுப்பா, கடைக்கு எப்படி போறது? ஒரு நாள் போய் ட்ரை
ஆ.
वीडियो डिलीट करो मां पर फोन आवे मां बाहर जड़ा साड़ी है
ம்.
கடையில இருக்கிற கடையில இருக்கிற பசங்க எப்படி இருக்காங்க?
देख वीडियो बनाओ का ये करो। मन्ने कहीं अलग ही जमाना का मस्त है।
ஆ.
ஒரு பையன் இருப்பானே ஒல்லியா. ஹாய். ஹாய், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. தீனா பிள்ளை மாதிரியே இருக்கான் அந்த பையன். ராஜு அப்பா 2 வருடம் தெரியும் எனக்கு. எனக்கு 3 வருஷமா தெரியும்டா. எரும மாடு.
वीडियो तो डिलीट कराओ।
அங்கே ஒரு பையன் மறைஞ்சு பார்க்குறான், இவன் ஒரு பையன் மறைஞ்சு பாருமா. லேஸ் மறைஞ்சிட்டான்.
ஆமா, இன்னொரு பையன்.
இவன் வந்து காலில் மறைஞ்சிட்டான்.
ஆமா.
இல்லை வெக்கப்படுறான் உன்னை பார்க்கறதுக்கு.
டேய். ஐயையோ முடியல. ஆனா ஏட்ரா உங்க மூஞ்சில யாரா இப்ப நாங்க என்ன கடத்திட்டா போவோம்?
ஏய், எங்க அக்கா. என் பொண்ணு இது. ம், போதுமா?
லைவ் தான் இருக்கு.
ஆ?
லைவ் இருக்கு.
லைவ் தான் இருக்கு.
என்னது என்ன சொல்றாரு பையன்?
லைவ் தான் இருக்கான்னு கேட்குறாங்க. லைவ் தான்டா இருக்குன்னு சொன்னேன்.
ஓ சாகரம் இல்ல.
ஏ என்னோட லைவ்ல வந்து அப்பா பேசிட்டாரு.
சேட்டு சேட்டு பிள்ளை, சேட்டு பையன், பக்கத்து கடை சேட்டு பையன், பக்கத்து கடை சேட்டு பையன்.
தீனா பிள்ளை மேல வந்து பேச மாட்டா பாருங்க, இவன் சரியான தீனா பிள்ளை.
தீனா பிள்ளைன்னு தெரியுமே, ரொம்ப வருஷம் தெரியுமே.
தெரியுமா? எனக்கு 3 வருஷமா தெரியும்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
எக்ஸெட் இல்லாதனால ஒண்ணும் தெரியல.
வியாபாரம் இப்போ நேரம் கம்மியாக தான், அதனால தான் லைவ் வந்தேன், இல்லைன்னா வந்துருக்க மாட்டேன்.
வியாபாரம் ஆகுதாப்பா கடையில? ஏன்னா வெய்ய காலம், வெயில் பாருங்க எப்படி அடிக்குது.
இங்கே வெயில் தான். என்னைக்கு தேதி தெரியல எனக்கு, யாரும் சொல்லலையே.
அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா திருச்சி? இந்த பையன் சொன்னான் எனக்கு, வேலவன் டிவி.
யாரு?
இந்த பையன் சொன்னான் நாமக்கல்ல.
ஆ. ம்.
நீங்க ஒரு டைம் சந்திச்சீங்க. வணக்கம் ஐயா. இப்பதான் உனக்கு கண்ணு தெரிஞ்சு. ஏண்டா வணக்கம் சொல்றதுக்கு போய் பூ போட்டு சாமி சோ வேண்டாமா வணக்கம் வைக்கிட்டா வேண்டாமான்னு போய் கேட்டு வந்திருக்க முனியப்பன் கோயில்ல.
அவன் முன்னாடியே ராஜாப்பா வணக்கம் சொல்லிட்டான் பாரு, உனக்கு தெரியல. உனக்கு ராஜாப்பா வணக்கம் சொல்லிட்டான் பாரு.
அதை நான் படிச்சுட்டேன்.
அப்ப ரெண்டு பேரும்.
இல்லையே, எனக்கு காமிக்கல. ராஜு அப்பா வணக்கம் சொன்னானா இப்ப ரெண்டாவது வணக்கத்துக்கு தான்.
ஆமா, ரெண்டாவது சொல்ற வணக்கம் ஐயான்னு சொல்றாப்ல. வணக்கம் தலைவரே.
ரெண்டு ஐந்தா ரெண்டு கொடு.
ரெண்டா இந்தாவா?
ஐந்தா தேர்வு.
இது யாரு அண்ணா? இது ஒரு அப்பா.
கடைக்கு ஒரு கஸ்டமரு.
இவரு உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
கடைக்கு ஒரு கஸ்டமரு.
ஓகே ஓகே ஓகே.
5 ரூபா கொடுறா.
இல்லையா?
மலர் அக்கா எல்லாம் ஒன்றுதான். ஆமா, ஒரு கமாண்ட் போடுறதுக்கு 6 மாசம் ஆகுது.
இது என்ன மிட்டாய் அது?
கண்ணு மருந்து கண்ணு
அந்த கருவாடு வாங்குறதுக்கு மட்டும் கமாண்ட் அப்படியே தொணக்கு தொணக்குன்னு போட்டடா.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஏண்டா
ஒரு ரூபா. சரி, கடையில் கஸ்டமர்.
இல்ல அந்த கருவாடு கடையில மட்டும் போய் கமாண்ட் போட்டா மேல வந்து பேசுறியா? வா, உனக்கு நான் வந்து இது காமிக்கிறேன். நெல்லிக்காய். சோ நெல்லிக்காய். டேய் தீனா பிள்ளா, இங்க பாரு நெல்லிக்காய் பாரு. நானே அப்பப்பதான் ஞாபகம் வருது. நெல்லிக்காய் பத்தியா? என்னைய வந்து அப்படியே டக்குன்னு எட்டி குதிப்பேன். முடியலையேடா. இதான் என்னுடைய தென்னை மரம். கருவாடு வாங்க தான் போறேன். எங்க? டேய் எனக்கு வாங்கிட்டு வாடா. உன் நம்பர் வேற இல்லடா, மிஸ் பண்ணிட்டேன்டா. நம்பர் இருந்தா ஒரு மிஸ்ட் கால் விடுறா. எனக்கு கருவாடு வாங்கிட்டு வா, நான் ஜிபே பண்றேன் உனக்கு 100 ரூபாய்க்கு. எங்க போட்டு விட்டியா? நீலாம் என்னடா தம்பி, என்ன தம்பின்ற நீ? வி தம்பி போ, வெட்டி தம்பி.
எங்க வீட்டில் எல்லாமே இருக்குதான். எனக்கு ஒரு நாளாச்சும் நீ கருவாடு கொடுத்துருக்கியா சொல்லு? ஹாய் சிவகாமி. சிவகாமி பள்ளிக்கூடம் போயிட்டு இப்பதான் வந்திருக்கு. சம்ஜே ஹாய். ஹாய் சிவகாமி, சாப்பிட்டியா? லைக் போட்டியா? நன்றி. ஓடிவிடு, உனக்கு தான் வேலை ஒர்க் இருக்குல்ல. ஐயோ என் அழகு தூங்குது பாரு. என்ன அழகு எப்படி? ஆய் தூங்கடலா அப்படியே கொஞ்ச நான் அப்படியே நடிப்பான் அப்படியே. கமாண்டோல ஒரு வெங்காயம் இல்ல போங்கடா, நான் போறேன். சீனா பிள்ளை எருமை மாடு கமாண்ட் போறதுக்கு 6 மாசம் ஆகுது. லைவ் போடலாம், ஏன் லைவ் லைவ் போனால் வந்து தொலைறது இல்லை. இதுக்கு நான் இனிமேல் நான் இன்ஸ்டாவில் தான் லைவ் போட போறேன். இதுக்கு நான் இனிமேல் வர போகிறதே இல்லை. எனக்கு பேனர் கொடுங்க. நீ அதுக்கு 10 நாளைக்கு டெய்லி வரணும், கமாண்டு போடணும், அப்பதான் உனக்கு பேனர் கொடுக்கப்படும். நீ மேலே வந்து பேசு, அப்பதான் பேனர் கொடுக்கப்படும். மேலே வா, மேலே வாடா. போய் போஸ்ட்ல டச் பண்ணி லிங்க்கு ப்ளூ கலர்ல எழுத்துருக்கும். மேலே வந்து இப்போ உங்க ஊரை காமி, மேட்ரை சுத்தி காமிச்சு தொலை, ஒடியா பார்க்கலாம். ஏதாவது சொல்றியா? வரேங்கா வரலக்கா. நீ என்னடா நீ தம்பி, என்ன நீ போ. பொன்னுசாமி அண்ணன் கூட வெங்காய லோடோட வந்துட்டாரு. சிவகாமிக்கு இது போடலன்னா மண்டை வெடிச்சிருமே, சிவகாமி வெங்காய லோடுன்னு போடணுமே. இந்த தருணம் எங்கே போய்விட்டது? சிவகாமி அமுட்டு பிசி வேற லைவ்ல போய் சுத்திட்டு இருக்குதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. ஞாமண்டைக்கு இருக்குது உனக்கு, ஞாமண்டை இருக்குது இருக்குது. டெய்லியும் வந்தா வண்டி யார் ஓட்டுதா? அப்ப எதுக்கு உனக்கு பேனரு? அப்ப டெய்லி வர முடியாது, அப்ப என்னத்துக்குடா பேனரு?
என்ன டீச்சர் யாரையும் காணும். யாருமே இல்லைனாலும் என் பள்ளிக்கூடம் ஓடும் சார். சிவகாமி சிஸ்டர் யாரும் இல்லைனாலும் நானாக படித்து நானே படித்து நானே பரீட்சை எழுதி நானே ஃபெயில் ஆயிடுவேன். ஒரே நாள் தான் துணிக்கடைக்கு போவோம். என்னது, ஒரே நாள் தான் துணிக்கடைக்கு போவோம்? ஆமாம், அதுக்கு என்ன, அது என்னோட இஷ்டம். நான் ஒரு நாள் போவேன், ரெண்டு நாள் போவேன், போகாமல் இருக்க மாட்டேன், போயிட்டு இருப்பேன். நக்கல் பத்தியா அந்த அண்ணனுக்கு? நக்கல் பத்தியா நக்கல். ம். எதுக்கு ஸ்பேனர் கொடுக்கறா சொல்லு. சூப்பர் சாட் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் ஸ்பேனர். இன்னைக்கு நீ ஏன் மண்டையா, உனக்கு இருக்குதுடா, உனக்கு இருக்குது. ஊர் என்ன சொன்னால் என்ன, நம் என்ன செய்வோம் அதை சொல்ல யாருக்கென்ன உரிமை இல்லை. என்னுடைய வாழ்க்கை அப்படி போகுது மலரக்கா. உன்னுடைய வாழ்க்கை அப்படி போகும். அதுக்கு நல்லா இருக்கு சிவகாமி, நல்லா இருக்கு, ஓகே. அதுக்கு உன்னோட வாழ்க்கை எப்படா போகுது? மேகம் மாதிரி போகுதா, இல்ல மேகத்தில் ஒளிவட்ட மாதிரி போகுதா? நீ எங்க இருக்க சொல்லுப்ப. உடனே இந்த ரூட்ல கூட நீ போறேன்னு சொல்லுவைய. கருவாடு இருக்குன்னா, மீன் இருக்குன்னா, ஆத்துல தண்ணி இருக்குன்னா, கடைசியா இங்க வந்துட்டான். Okay, thank you. சீலை எடுக்கிறேன்னா சீலையும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. கொஞ்சம் போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் போயிட்டு வந்து கூட ரெண்டு சேலை, ரெண்டு ஜாக்கெட்டு, ரெண்டு பாவாடை துவச்சி காய விட்டு வரேன். தண்ணி கொண்டு அது என்ன அப்படியே அப்போ என்ன மாசமாகறவங்க 10 15 பேர் சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு குழந்தை இருந்தாலும் மாசமாக எல்லாம் மாசமாகறவங்க தான் என்ன மட்டும் போடுறான் அப்படின்னு
ம். ஆமா, மாசமாகறவங்க தான் வருவாங்க.
நாட்டு வாடுறேன் கேட்கணும் உன்னை காணோம்னு.
ம்.
வந்துட்டு இருக்கிறோமா, நிற்காது எப்போனாச்சும் வர அப்படின்னா. அப்புறம் மாத்திரை கண்ணு பெருசு மாத்திரைன்னா அப்புறம் காலுக்கு இந்த சக்கரை கட்டு நாள் கண்ணு காலை காலு புண்ணு ஆற மாட்டேன்னு தேங்காய் மஞ்சள் போட்டு முதல் கொடுத்தாலும் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
அப்புறம் மருந்து ஒன்று வாங்கிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா,
30 மாத்திரை, சக்கரை மாத்திரை 30, சத்து மாத்திரை 30.
நான் இப்பதான் எண்ணெய் தேய்ச்சேன்.
எண்ணெய் தேய்ச்சேன்.
என்ன தேய்ச்சி?
மடுக்கு மடுக்குன்னு அப்படிதான் பண்ணுமா? தா.
ஆமாம், எறும்பு அப்படின்னா அப்புறம் ஆட்டமா நாளைக்கு.